Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான செம்மண் பூமி எம்டி லேண்டு ஒரு மூணு ஏக்கர் பத்து சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பாருங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணி பாருங்கள். இடம் பாருங்கள், நல்ல ஒரு அருமையான லேண்டு. அதே மாதிரி நிறைய கஸ்டமர் பற்றி எங்கள் எம்டி லேண்டாக இருந்தாலும் ஒரு மூணு ஏக்கர் நாலு ஏக்கரை கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி கேட்ட கஸ்டமருங்கெல்லாம் பாருங்கள். ஃபாரஸ்ட் ஒட்டி தாங்க இருக்குது, மலையை ஒட்டின மாதிரி தாங்க இருக்குது. நல்ல ஒரு லேண்டு, மூணு ஏக்கர் பத்து சென்ட் வந்து பார்த்தோம்னா பட்டா நிலம். அது இல்லாத பார்த்திங்கன்னா தரிசு நிலம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு மேலே தரிசு நிலம் இருக்குது. இதோட அனுபவத்திலே இருக்குங்க. இப்போ பார்த்துக்கிறது எல்லாமே விற்பனைக்கு தான். இந்த மாதிரி இந்த அந்த உழவு செஞ்சு போட்டிருக்கு பாருங்கள், அது மட்டும்தான். கீழே விவசாயம் உள்ளதெல்லாம் வந்து வேறு பக்கத்து லேண்டுங்க. இது வந்து ஒன்லி பார்த்தோம்னா எம்டி லேண்டாக தான் இருக்குது. இதில் வந்து வீடு, கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸு எதுவுமே கிடையாதுங்க. ஒன்லி எம்டியாக தான் இருக்குது. இப்போ பார்த்துக்கிறது எல்லாமே விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. இடம் நல்லாயிருக்கும். அதேமாதிரி எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் தம்மம்பட்டி விட்டு கங்கவழி செல்லும் வழியில் கூடமலைக்கு அருகாமையில் இந்த இடம் இருக்குங்க. நல்ல ஒரு லேண்டு, சூப்பராக இருக்கும் பாருங்கள். பார்த்துட்டு எல்லாமே பாருங்கள் விற்பனைக்கு லேண்டு தான். நல்லா சீர்திருத்தம் பண்ணி வச்சுருக்கிறாங்கங்க. ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையாக வந்துங்க ஃபைனலாக வந்து எழுபது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காந்து பேசும்போது ரேட்டு குறையும் மாதிரி எனக்கு தெரியாது. அவங்க சொன்ன க தோட்டத்துக்காரங்க சொன்ன விலையை நான் சொல்லியிருக்கேன். வாங்க நேரில் பாருங்கள். இடம் பிடிச்சிருக்குன்னா நம்ம டைரெக்டாக உட்காந்து பேசி பார்ப்போம். ரேட்டு குறைச்சி கொடுத்தா நம்ம வாங்கிக்கலாம். இல்லைனாலும் உங்களுக்கு ரேட்டு பரவாயில்ல, இடம் நல்லா இருக்குது அப்படின்னு மாதிரி வாங்கிக்கிறதுனால வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஏரியா தான். இடம் நல்ல இடம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தடம் வந்து பார்த்தா லாஸ்ட் ஃபாரஸ்ட் வரைக்குமே தடம் இருக்குங்க. இடம் அருமையான லேண்டு பாருங்கள். இடம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நல்ல செம்மண் பூமி தாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாங்கிட்டு இதெல்லாம் வந்துங்க நீட்டாக வந்துங்க ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கிட்டு ஒரு போரு போட்டு சும்மா சுற்றிலையும் ஃபென்சிங் போட்டு ஒரு செட்டு ஒன்று போனால் வந்து தங்குற மாதிரி செட்டு போட்டுக்கலாம். போட்டு நீட்டாக பண்ணிக்கலாம். அதேமாதிரி ரோடு பாயிண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா நம்ம பஞ்சாயத்து சாலையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு வந்து இதுதான் மண் தடம் தாங்க. அகலமான மண் தடம் தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வண்டி வாகனம் போகலாம் வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்கள் இடம் போகிறாங்க, நீட்டாக இருக்கும் பாருங்கள் இடம். அதேமாதிரி பக்கத்துலலாம் தோட்ட தோட்டத்துக்கு பூராமே வீடுங்க இருக்குங்க. அதனால் ஒரு பயம் கிடையாதுங்க. வாங்கினா விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தால் கம்பல்சரி வந்து இந்த லேண்டுக்கு வந்து பென்சிங் போட்டு தாங்க ஆகணும். ஏன்னா பென்சிங் போட்டால் ஏன்னா ஃபாரஸ்ட் ஒட்டி இருக்குங்களா, அதாவது வந்து அந்த காட்டு பண்ணிங்க தொல்லைங்க இருக்கும். நம்ம பென்சிங் போட்டு நீட்டாக விவசாயம் பண்ணிக்கலாம். ஆனால் பக்கத்து காட்டுக்காரங்களாம் வந்து பார்த்தா எல்லாருமே விவசாயம் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. அவங்களாம் யாருமே வந்து பென்சிங்கெல்லாம் எதுவும் போடவே கிடையாது. அந்த மாதிரி இதில் ஒன்றும் பெருசாக இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதோ வெய்ய காலத்தில் வரும், மற்றபடிக்கெல்லாம் எதுவுமே வராது அப்படிங்கிற மாதிரி பண்ணுறீங்க பாருங்கள். இது எல்லாமே அர்ஜென்ட் பக்கத்தில் உள்ளவங்க தான். பூராமே விவசாயம் தான் போட்டிருக்காங்க. எல்லாமே குச்சிக்காடு தான் போட்டிருக்காங்க. குச்சிக்காடு, முத்து சோளம் இந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. எந்த அலும்புமே இல்லை அப்படின்னா தடம் சொன்னாலாம் மண் தடம் பாருங்கள். இந்த தடம் தான் நல்லா அகலமான தடம் தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்துலலாம் வீடுங்க இருக்குது பாருங்கள். இந்த லேண்டை ஒட்டின மாதிரி வீடுங்க இருக்குது. அதனால் ஒரு பயமெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. பாருங்கள் என்ன ரேட்டு பரவாயில்ல. ஏன்னா மூணு ஏக்கர் பத்து சென்ட் பட்டா ஐம்பது சென்ட்டுக்கு மேலே தரிசு நிலம் இருக்குங்க. அதேமாதிரி வாஸ்துக்காக இருக்குங்க. நல்லா குபேரமலை உயரம் அடுத்தடுத்த ஸ்டெப்பு வந்து வந்துடுதுங்க. நல்ல ஒரு லேண்டு, மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு இடம். Okay, thank friends.